Dear viewers and future subscribers, welcome to the video. Hi guys, என்னடா நேத்தி மாதிரியே பேச வந்துட்டியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், இந்த யூடியூப் சேனலில் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் வரும். ஃபிஷ்ஷை பற்றி பேசுகிறோமோ இல்லையோ, நமக்குள்ள கம்யூனிகேஷன் அதிகமாக இருக்க போகுது. ஏன்னா பேசுகிறது தான், ஏன்னா ஒன்லி வாய்ஸ் ஓவர் மட்டும் தான் வரப்போகுது. ரெண்டு பேருமே ஃபேஸ் ரிவ்யூ பண்ணக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. அதனால் போன வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என் ஃப்ரெண்டு என்னை சிறப்பாக வச்சு தரமாக செஞ்சு விட்டான். ஆக்சுவலி அங்கே என்ன நான் அவனை பண்ண சொன்னேன்னா, வீடியோவை எடிட் பண்ணு, யூடியூப்பில் அப்லோட் பண்ணு, சிம்பிள் கமாண்டு தான் சொன்னேன். ஆனால் சார் என்ன பண்ணாருன்னா, எனக்கு தெரியாமல் அவர் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காரு, நடுவில் வேறு டக்லாஸ்லாம் இழுத்து விட்ருக்கிறாரு. அதனால் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டார் சாரு. ஆமாம், நீ போன வீடியோ மாதிரி பேச மாட்டேங்கிறியே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும் யார் பேசுகிறதுன்னு. ஏன்னா போன வீடியோவில் அவன் பண்ண சொதப்பல்கள்லாம் எனக்கு தலைவலி தான் வந்துச்சு. அதனால் நான் தான் பேச போகிறேன் ஒரு சில நாள் மட்டும். அவனுக்கே தெரிஞ்சிருச்சு, நீயே பேசுகிறா, நீ தான் ஜாலி டைப் ஆச்சே, அதனால் நீயே பேசுகிறா அப்படின்ட்டான். சரி, நேற்று என்ன ஆச்சுன்னா சம்பவம், எடிட் பண்ணலான்னு ரெண்டு பேரும் உக்காந்தோம். ஒரு ரெண்டு நாளை ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணோம். வீடியோவும் எடிட்டும் ஆகலை. இன்னும் வீடியோவும் அப்லோடும் பண்ண முடியல, ஏதோ பிரச்சனை இருக்குது, அதை வேறு கிளியர் பண்ணணும். ஆனால் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறப்ப அப்லோட் ஆகிருக்கும், ஏதோ ஒன்று பண்ணி அப்லோட் பண்ணி தானே ஆகணும். இப்போ அதனால் என்னென்னா, சார் ஹெல்ப்பராக மாறிட்டாராம், நான் வீடியோ பண்ணுறதான் ஒரு சில நாள் மட்டும். அதனால் இப்போ சாரு ரெண்டாவது வீடியோ பண்ணுறதுக்கு வீடியோ எடுத்துகிட்டு வர சொன்னேன். அதுக்கு சொன்ன ரீசன் என்னென்னா, சில்லித்தனமாக இருக்குது. அது என்ன ரீசன்னா கைஸ், ஃபிஷ்ஷு அவுட்டோரில் இருக்குது. அவுட்டோர்னால் எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் இருக்குது. அங்கே வீடியோ எடுக்க போயிருக்காரு. வீடியோ எடுக்க போனது வீடியோவாச்சும் எடுத்துகிட்டு வரணும்ல. சாருக்கு சுள்ளுன்னு ஏறிடுச்சு போல். அப்படியே ரோசம் வந்து வாய்ஸ் ஓவரும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. வாய்ஸ் ஓவர்லாம் நல்லா தான் கொடுத்துட்ருக்காரு. என்னென்னா அவரே வீடியோ எடுத்து அவரே வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காரு. மொட்டை மாடிங்கிறதுனால நாய்ஸ் எல்லாமே வரும். ஏன்னா பக்கத்து பில்டிங்கில் வேலை செஞ்சிட்ருக்காங்க, அதனால் அங்கேருந்து நாய்ஸ் வரும். வேலை செய்கிறவங்க என்ன இவரை பார்த்து கமெண்ட்டு சொல்லியிருக்காங்கன்னா, பட்ட பகல் மதிய டைம் அவர் வீடியோ எடுக்கிறப்ப போய் அவர் பாட்டுக்கு ஃபோனை வச்சுட்டு அந்த fish tank முன்னாடி வந்து பேசிகிட்டு இருந்துக்கிறாரு. அப்போ பக்கத்து பில்டிங்லேருந்து கமெண்ட் என்ன வந்திருக்குன்னா, யார்ரா அந்த பைத்தியக்காரன் மதியம் நின்று பேசிகிட்டு இருக்கிறானே, மூளை கீழே குழம்பி போயிடுச்சா அப்படின்னு வாய்ஸ் ரெக்கார்டே ஆயிடுச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட காமிக்கிறார். இப்போ காமிச்சதுனால இப்போ இந்த பிரச்சனைலாம் ஏன்டா எங்ககிட்ட சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருங்க சம்பவம் இருக்குது, இன்றைக்கி சம்பவம் இருக்குது, கேளுங்க கேளுங்க, கொஞ்சம் ஜாலியாக கேளுங்க, அதனால் இன்ட்ரெஸ்ட்டாக போகும். இப்போ சார் என்ன சொல்கிறாருன்னா, வீடியோலாம் எடுக்க வேணாம்ப்பா அப்படிங்கிறாரு.
இந்த சுடு சோம்பேறியெல்லாம் வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இவனெல்லாம் விட்டுட்டு நாம் போய் வீடியோ எடுக்கலாம். வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண வேண்டியது தான். என்னடா நீ வீடியோ எடுக்கிறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேருமே எல்லா விஷயத்துலையுமே சிமிலராக தான் இருப்போம். அவனுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதே மாதிரி தான் எனக்கும் கப்பி ஃபிஷ்ஷில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இவனை நம்பியோ இல்லை என்னை நம்பியோ இந்த யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணல, அந்த ஃபிஷ்ஷை நம்பி தான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணது. அதனால் உங்கள்கிட்ட அம்பிள் ரிக்வெஸ்ட்டாக ஒன்று கேட்டுக்கிறேன். சாரு எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டாராம், அதனால் நாம் தான் போய் வீடியோ எடுத்தாகணும். அதுவும் நானும் தான் ஒரே கையில் வீடியோ எடுக்கணும், ஃபிஷ்ஷும் காமிக்கணும். இன்றைக்கி வேறு ஏதோ ஒரு சொன்னான், காலையில் ஏதோ சொல்லிட்டு இருந்தான், அதை வேறு போய் வீடியோ எடுத்து வச்சு போடணும். அதனால் நாய்ஸ் வேறு அதிகமாக இருக்கும் கைஸ், அதை மட்டும் எப்படியோன்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் போக போக ஏதோ பண்ணி வீடியோ எடிட் பண்ண பார்க்குறேன். ஏன்னா எடிட் பண்ணலாம், இப்போ நேற்றே எல்லாம் மண்டை வலி தான் கைஸ் ஆச்சு. அவன் நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக உட்காந்துருந்தான். எல்லாம் எல்லாம் மூளை பிரச்சனை, மூளை சம்மந்தமான பிரச்சனைலாம் வந்துடும் போல், அவ்வளோ மென்டல் ப்ரெஷர் ஆகிடுச்சு. அதனால் கற்றுக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக எடிட் பண்ண கற்றுக்கலாம். இப்போ போய் வீடியோ எடுக்கலாம் கைஸ். இந்த பஞ்சாயத்தெல்லாம் எதுக்குடா எங்கக்கிட்ட சொல்கிற அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக போகிறதுக்கோசரம் ஜாலியாக இருக்கிறதுக்கோசரமும் இந்த பதிவு. நம்மளோட மோட்டிவ் என்னென்னா குவாலிட்டியான ஃபிஷ்ஷை கம்மி ப்ரைஸில் தரதான். அதனால் அந்த விலைக்கே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாஸ்து பிரகாரம் வாட்டமாக உக்காந்தா தான் வீடியோ பண்ணாலும் தோணுது. இந்த சுடு சோம்பேறிக்கிட்ட சண்டை போட்டுன்னு வந்து வீடியோ பண்ணாலே தோணலை. இங்கே வந்து உக்காந்தா தான் வீடியோ பண்ண தோணுது. அப்படியே மைண்ட் செட்டு டக்குன்னு மாறிடுது. உங்களுக்கும் இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சும்மா இந்த ஃபோனு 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 ஃபோனையே பார்த்துட்டு இருக்காதிங்க. வாழ்க்கையில் ஏதோ உருப்புற வேலையை பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யுங்க. இது என்னோடய ரிக்வெஸ்ட்டாக ஏற்றுக்கோங்க, சரிங்களா? அப்படியே பேசிகிட்டே இருந்தால் வள வளன்னு நான் பேசிக்கிட்டே இருப்பேன். ஆவற காரியத்தை பார்க்கலாம். என்கிட்ட இருக்கிற பெரிய மிஸ்டேக்கே அவன் பேச மாட்டான், நான் பேசியே சாவடிப்பேன். அதனால் வந்த வேலையை டக்குன்னு பார்ப்போம்.
ஓகே காய்ஸ், இந்த டேங்கை பார்த்தீங்கன்னா போன வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. இந்த டேங்கு இந்த டேங்கில் தான் முடிச்சிருப்போம். இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த டேங்க் பார்த்திங்கன்னா இருக்கிற டேங்க்லேயே இந்த டேங்க் மட்டும்தான் கிளாஸ் டேங்க். கிளாஸ் டேங்க்கு எப்படி வாங்கணும்னு கேட்டிங்கன்னா, இப்படி கையெடுத்து தட்டி பார்த்து வாங்கணும். தட்டினோம்னா சவுண்டு வரும். இதா இந்த மாதிரி இப்படி தான் கிளாஸ் டேங்க் வாங்கணும். காய்ஸ், இப்படிலாம் கிளாஸ் டேங்க் வாங்கிடாதீங்க, நான் சும்மா விளாட்டுக்கு சொன்னேன். இப்படி வாங்கினீங்கன்னா கிளாஸ் டேங்க் உடஞ்சி போயிடும். முடிஞ்ச அளவுக்கு தின்னாக வாங்க பாருங்கள் கிளாஸ் டேங்கை. இது ஏன்டா அவுட்டோரில் செட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்க.
நல்லா அழகாக ரெண்டு கோடு விழுந்திருக்கும். அதை எம்சில் போட்டு பேஸ்ட் பண்ணிட்டேன். அதனால் இந்த டேங்க் யூஸ் ஆகாமல் இருந்தது. டேங்க் பற்றாக்குறையினால் இங்கே எடுத்துகிட்டு வந்து போட்டாச்சு. உங்களுக்கு தெரியும், இதுதான் அந்த லைன். ரெண்டு இடத்துல விரிசல் விட்டுருச்சு. அதனால் கீழே தர்மாக்கோல் வச்சுருக்கிறதுனால இப்போ நல்லாவே தாங்குது. எந்த தண்ணி லீக்கேஜ் ப்ராப்ளமும் இல்லை. தண்ணி லெவலும் குறையிறதில்ல இப்போ எதுவும். கையில் என்னடா ஒரு ஸ்டிக் வச்சுருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் பிரதானமான குச்சி. இது என்ன குச்சின்னு கேட்டிங்கன்னா, நாவப்பழ மரத்தோட குச்சி. இந்த குச்சை வச்சு தான் இந்த மீனுங்கெல்லாம் மேய்க்கிறது. ஆனால் மீனுங்க சல்லை பிடிச்ச வேலைங்க, ஒரு இடத்துல இருக்காது, சும்மா மேய்ஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அதனால் இந்த குச்சை வச்சு தான் மேய்க்கிறது. ஓகே, இந்த டேங்க்கில் அப்படி என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேர் ஸ்டார்டிங்கில் சொல்லணும்னா இது எல்லாமே மிக்சடு கப்பி தான். ஒரு பேர் அடல்ட் இருக்கும், மிச்சது எல்லாமே செமி அடல்ட் தான் கைஸ். அப்புறம் பிளாக் கலர் டெயில் கொண்ட ஃபீமேல்ஸ் இருக்கும், செமி அடல்ட் சைஸ் ஒரு இருபது இருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் ஃபிஷ்ஷு கவுண்ட் பண்ணலை, உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க என்ன மாதிரி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஐயோயோ, ஃபோன் வேறு ஜூம் ஆக மாட்டேங்குது கைஸ். டாப்பில் தான் ஜூம் ஆகுது, விஷுவலாக தெரியும்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா மேலு தான் அதிகமாக இருக்கும், ஃபீமேல் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் அந்த அடல்ட்டு ஃபீமேலை மட்டும் மேல் துரத்திக்கிட்டே இருக்கும் இந்த டேங்கில். இதோ அதுவும் அங்கே இருக்குது பாருங்கள். இதுதான் கைஸ் இந்த டேங்க். இதில் வேறு என்ன இருக்குன்னா மணி பிளான்ட் இருக்குது. அப்புறம் இந்த பிளான்ட்டு நேம் என்னன்னு தெரியல காய்ஸ், இது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது ஒரு பெட் ஷாப்பில் வாங்கினேன், தம்மா வந்து தான் போட்டேன். ஏன்னா அப்படி வளர்ந்துருக்குது, அசுர வளர்ச்சி மாதிரி கொச கொசன்னு வந்துருச்சு. அப்புறம் மணி பிளான்ட் ரூட்டெல்லாம் இருக்குது. ஆனால் தண்ணி கிளியராக தான் கைஸ் இருக்குது, நல்லாவே இருக்குது, தண்ணி கிளியராகவே இருக்குது. பெனிஃபியல் பாக்டீரியாலாம் நல்லாவே இருக்குது போல். ஓகே கைஸ், வேறு என்ன ஒன்றும் இல்லை. இந்த டேங்கை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். நெக்ஸ்ட் டேங்க் பார்க்கணுன்னா நெக்ஸ்ட் வீடியோ தான் பார்க்கணும். அதுக்கு நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோ வாங்க.